பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை லண்டன் சென்றுள்ள நிலையில் எச் ராஜா மற்றும் தமிழிசையை தவிர்த்து அக்கட்சியின் மாநில நிர்வாகிகளுடன் மத்திய நிதியமைச்சர் Nirmala Sitharaman ரகசியமாக ஆலோசனை நடத்தியுள்ளார். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை சர்வதேச அரசியல் மேற்படிப்பிற்காக லண்டன் சென்றுள்ளார். சுமார் ஆறு மாதங்கள் அங்கேயே தங்கி படிக்க உள்ள அவர் வரும் டிசம்பர் மாதம் சென்னை திரும்புவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கிடையே பாஜக மூத்த தலைவர் எச் ராஜா தலைமையில் கட்சியின் பணிகளை கவனிக்க குழு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த குழுவின் ஒருங்கிணைப்பாளராக எச் ராஜாவும் எஸ் ஆர் சேகர், கனக சபாபதி, சக்கரவர்த்தி, ராமசீனிவாசன், முருகானந்தம் உள்ளிட்டோர் உறுப்பினர்களாகவும் நியமிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் எச் ராஜா மற்றும் தமிழிசையை தவிர்த்துவிட்டு அக்கட்சியின் மாநில நிர்வாகிகளுடன் மத்திய நிதியமைச்சர் Nirmala Sitharaman ஆலோசனை மேற்கொண்டுள்ளார். இந்த ஆலோசனை கூட்டத்தில் கருப்பு முருகானந்தம், பால் கனகராஜ், எஸ் ஜி சூர்யா, வினோத் ஆனந்தபிரியா உள்ளிட்டோர் கலந்து கொண்டுள்ளனர். தமிழக பாஜகவின் தற்போதைய நிலை, வாக்காளர்கள் அடையாள அட்டை விநியோகம் உள்ளிட்டவை குறித்து விவாதிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அண்ணாமலை லண்டன் சென்றுள்ள நிலையில் கட்சியின் மூத்த தலைவர்களான எச் ராஜா மற்றும் தமிழிசையை தவிர்த்துவிட்டு இரண்டாம் கட்ட தலைவர்களுடன் Nirmala Sitharaman ஆலோசனை நடத்தியுள்ளது பாஜகவினரிடையே சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.